அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். ஜும்மா நாளுக்கு என சில சிறப்புகளும் மகத்தான முக்கியத்துவங்களும் இருக்கின்றது. குறிப்பாக குர்ஆனில் ஜும்மா நாளினை குறித்து அல்லாஹ் அதிகமாக கூறியிருக்கின்றான். அதாவது இஸ்லாம் உழைத்து உண்பதினை மேம்படுத்தியே கூறுகின்றது. ஆனால் ஜும்மாவுடைய நாளில் உங்களுடைய வியாபாரங்களை விட்டு ஜும்மாவுடைய தொழுகைக்காக விரைந்து வாருங்கள் என்று இஸ்லாம் கூறுகின்றது. ஜும்மாவுடைய தொழுகைக்கு வந்து அதை நிறைவேற்றிய பின்னர் வியாபாரங்களை மீண்டும் ஆரம்பித்திடுங்கள் என்று இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. ஜும்மாவுடைய நாட்களுக்கு என குறிப்பிட்ட சில துஆக்களினை முதன்மைப்படுத்தி ஓதிக்கொள்ள முடியும். இதில் முதலாவது ஸலவாத்து, இரண்டாவது தௌபாவுக்கான துஆக்கள், மூன்றாவது பொதுவான துஆக்களினை ஓதிக்கொள்ள முடியும். துஆக்கள் அங்கீகரிப்பதற்கான ஒரு அற்புதமான வழி ஸலவாத் ஆகும். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான பதிவில் ஒரு சிறப்பான ஸலவாத்தினை பற்றி பார்க்கலாம். ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொன்னால் அல்லாஹ் எம்மீது 10 அருள்களை புரிவான், 10 தவறுகளினை மன்னித்து 10 அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான். அல்லாஹ் கட்டளையிடுகின்றான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுமாறு. மலக்குமார்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுகின்றார்கள் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றான். ஜும்மா நாளன்று நாம் கூறக்கூடிய அத்தனை ஸலவாத்துகளும் மலக்குமார்கள் அல்லாஹ்விடம் எடுத்து செல்கின்றார்கள். மேலும் இன்னார் உங்கள் மீது ஸலவாத்து சொன்னார்கள் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மலக்குகள் சென்று கூறுவார்களாம். அதிகமாக தினமும் ஸலவாத்து கூறுங்கள். ஜும்மாவுடைய தினத்தில் அதிகமாக ஸலவாத்தினை கூறிக்கொள்ளுங்கள். ஸலவாத்துல் துஞ்சினாம் எனப்படக்கூடிய ஸலவாத்தினை நீங்கள் எப்படிப்பட்ட கஷ்டத்திலும் துன்பத்தில் இருந்தாலும் இதை ஓதினால் உங்களுடைய கஷ்டங்கள் மிக துரிதமாக நீங்கும் என ஆலிம்கள் கூறியிருக்கின்றார்கள்.
முக்கியமான ஒரு தேவை நிறைவேற்றப்பட வேண்டும் மற்றும் உடனடியாக கஷ்டங்கள் நீங்க வேண்டும். அப்படியென்றால் இந்த ஸலவாத்தினை 1000 முறை ஓதி உடனுக்குடன் பயனை பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். 1000 முறை ஓத முடியாவிட்டாலும் ஒரு 100 முறையேனும் ஓதுங்கள். 11 முறை ஓத ஆரம்பித்து பின்னர் 33 தடவைகள் என்று, அதற்கு பிறகு 100 முறை என்று கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து ஓதிக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னரும் 11 தடவைகள் 11 தடவைகள் என்று ஓதுவதற்கு ஆரம்பியுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பல கஷ்டங்களினையும் அல்லாஹ் நீக்கி விடுவான். வறுமையில் இருக்கக்கூடியவர்கள் இதை ஓதி வருகின்ற போது செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை ஏற்படும். தீராத நோயினில் இருப்போர்கள் இதை தொடர்ந்து ஓதி வருகின்ற போது அவர்களினது நோய்கள் தீரும். எப்பேற்பட்ட தேவைகளும் நிறைவேற்றப்படும். திருமண துணை வேண்டி அல்லது நல்லதொரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு ஏதாவது ஒரு நல்ல வீடு வாங்க வேண்டும் என்று என எந்த தேவை இருந்தாலும் நியத்து வைத்து குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதிக்கொள்ளுங்கள். இந்த ஸலவாத்தினுடைய தமிழ் அர்த்தம் என்னவென்றால், யா அல்லாஹ், எங்களுடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சாந்தியும் சமாதானமும் பொழிந்து அருள் புரிவாயாக. எப்பேற்பட்ட ஸலவாத் என்றால் அதன் மூலம் நாம் ஈடேற்றம் பெற வேண்டும், நாங்கள் விடுதலை அடைய வேண்டும். அனைத்து விதமான ஆபத்துகளை விட்டும் அனைத்து விதமான தீங்குகளை விட்டும் நாங்கள் ஈடேற்றம் பெற வேண்டும். அந்த ஸலவாத்தினை கொண்டு எங்கள் தேவைகள் பூர்த்தியாக வேண்டும். எங்களுடைய எல்லா தேவைகளும் பூர்த்தியாக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஸலவாத்தினை எம் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பொழிந்து அருள் புரிவாயாக. மேலும் அந்த ஸலவாத்தினை கொண்டு யா அல்லாஹ், நீ எங்களை சுத்தப்படுத்துவாயாக, எம்மை அனைத்து விதமான பாவங்களினையும் விட்டு சுத்தப்படுத்துவாயாக. மேலும் யா அல்லாஹ், அந்த ஸலவாத்தினை கொண்டு மேலும் எம்மை உயர்வு பெறச் செய்வாயாக. உன்னுடைய இடத்திலேயே உயர்ந்த அந்தஸ்தை எங்களுக்கு கிடைக்க செய்வாயாக. மேலும் அந்த ஸலவாத்தினை கொண்டு எங்களை அடைய செய்வாயாக. இந்த உலகில் வாழும் தருணத்திலும் மேலும் மௌத்தாகிய பிறகும் அனைத்து ரணவுகளிலும் மிக உயர்ந்த இடத்தில் எங்களை நீ அடையச் செய்வாயாக. திட்டமாக அனைத்து பொருள்களின் மீதும் நீ ஆற்றல் பெற்றவனாக இருக்கின்றாய்.
தினமும் ஓதி வந்தால் அது மனனமாகிவிடும். மேலும் இதன் மூலமாக, இதை ஓதுவதன் மூலமாக எல்லா விதமான முசீபத்துகளும் நீங்கிவிடும். அந்த ஸலவாத்து என்னவென்றால்,
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك أعلى الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، إنك على كل شيء قدير.
ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகும் 11 தடவைகள் ஓத வேண்டும். முசீபத்துகளை நீக்கிவிடக்கூடிய ஒரு மிகச்சிறப்பு மிக்க ஸலவாத்தாகும். அதிக பலன்கள் இதன் மூலமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். வல்ல இறைவன் நம் அனைவரினதும் பாவங்களை மன்னித்து எம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.